திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 5, திருச்சதகம். 5இல் 8, ஆனந்தத்து அழுந்தல். புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய், புணர்ப்பதண்டிதென்ற போது நின்னொடென்னொடென்னிதாம். புணர்ப்பதாக அன்பிதாக அன்பு நின் கழற்கணே, புணர்ப்பதாக அங்கனால புங்கமான போகமே. என் தந்தையே, என்னை உன்னோடு ஐக்கியப்படுத்தவே ஆண்டு கொண்டு அருள் செய்து கருணை கண் காட்டி வைத்தாய். நீ காட்டிய வழியில் நான் தவம் செய்வதை பார்த்தே இருந்தாய். பின்பு உன்னோடு என்னை ஐக்கியப்படுத்தி இணைப்பதற்கு ஏற்ற காலம் இது இல்லை என்று நீ திருவுளம் கொண்ட போது இது குறித்து நான் என்ன செய்ய முடியும்? இன்னும் சிறிது காலம் இவ்வுடல் வாழ்க்கையிலேயே இருக்க வேண்டும் என்று என்னை நீ விட்டு வைத்திருக்கிறாய். உன்னோடு இரண்டர கலப்பதற்கு இது ஏற்ற காலம் இல்லை என்று என் பக்குவம் பார்த்திருந்தாலும் என் அன்பு எப்போதும் நின் திருவடி கண் விட்டு பிரியாதே இருக்கும். உன்னோடு நான் ஐக்கியம் அடைவதற்காகவே உன் அழகிய கண்களை உயர்ந்த சிவபோகமாக கண்டு எப்போதும் அன்பினால் சிவானந்த போதத்திலேயே நான் திளைத்திருப்பேன். போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலாது இலேனென் நெம்பிரான். ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே, ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே. உலக இன்பங்களை அடைய வேண்டி போகம் அனுபவிக்க விரும்ப மாட்டேன். இந்திர பதவியால் வரும் தேவலோக இன்பங்களையும் நான் அடைய விரும்பவில்லை. பேரின்பம் அருளும் ஒன்றான நின் திருவடி துணையன்றி வேறு ஒன்றில் பற்றில்லேன். ஏன் எம் பெருமானே, உன் மீது கொண்ட பக்தியினால் உடல் நெகிழ்ந்து பரவசப்பட்டு நடுங்க என் கைகள் இரண்டையும் தலைமேல் குவித்து தொழுதிடவும் என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து ஆறாக பெருக வேண்டும். என் ஐயனே, அந்த உருக்கமான பேரன்பை தந்து அருள் செய்வாய். அது ஒன்றே எனக்கு போதும். ஐயன் இன்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனை, பொய் கலந்த அல்லதில்லை பொய்மையே நெம்பிரான். மை கலந்த கன்னி பங்க வந்து நின் கலக்கனே, மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
என் ஐயனே, உன்னை அன்றி வேறு எந்த பற்றுக்கோடும் இல்லாதவன் நான். ஆனாலும் வஞ்சக நெஞ்சுடன் மெய்யொழுக்கம் நடந்து நான் பொய்யன்பு உடையவனாகவே இருக்கின்றேன். என் தலைவனான எம் பிரானே, அஞ்சன மையிடும் கண்களை உடைய உமை அம்பிகையின் வலப்பாகம் விளங்கும் உமை பங்கனே, உன் திருவடி நிழலில் சேர்ந்து மெய்ப்பொருளின் கண் கலந்து நிற்கும் மெய் அன்பர்களின் உண்மை அன்பு எனக்கும் உண்டாக அருள் செய்ய வேண்டும் என் ஆண்டவனே. வேண்டும் நின் கலக்க நண்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ. பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. நின் திருவடி பொருந்தி நிற்கும் கண் ஒன்றையே பற்றி நான் அன்பு செய்ய வேண்டும். எனது பொய்யான நடத்தையெல்லாம் போகச் செய்து மெய்யான உன் திருவடியில் சேர்த்து ஆண்டு கொண்டு இந்த நாயினும் கடையேனை நீயே ஆட்சி செய்ய வேண்டும். மேலும் அகாரத்தில் தீயாக விளங்கும் சிவனையும் வகாரம் என்ற காற்றினில் உகாரமாக நின்ற சக்தியும் ஒன்றினையும் மெய்ப்பொருளுடன் நான் சேர ஆ உ என்ற எட்டிரண்டை வாசியாக தந்து நீ அருள் செய்ய வேண்டும். அதனை முறை தவறாது செய்யவும் நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும். இறைவா, அதை கொண்டு அடியவனும் ஓம் நம சிவாய சிவய நம ஓம் என்று போற்றி உன்னை பணிந்திட வேண்டும். இவ்வாறு என்றென்றும் பேரன்பு பூண்டு உன்னையே போற்றி நான் வழிபடுவதற்காக பிறப்பு இறப்பு என்று மீண்டும் மீண்டும் எத்தனை வந்தாலும் என்னை ஆளும் மன்னவனே, நீ திருவடியை வணங்கிடவே அருள் புரிவாய். வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் நின்னை எய்தலுட்டு மற்றொருண்மை இன்மையின் வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என் கொலோ நினைப்பதே. மண்ணுலகமும் விண்ணுலகமும் உன்னையே போற்றி வணங்கும். வேதங்கள் நான்கும் உன் ஒருவனையே ஓங்கி உரைக்கின்றது. என் உயிரில் சுருங்கி நிற்கும் மெய்ப்பொருளான உன்னை அடைதற்கு உன் திருவடியை தவிர வேறு கதி இல்லை. நாங்கள் உய்வடைதற்கு மெய்ப்பொருளை அன்றி மற்றோர் உண்மை ஏதும் இங்கு இல்லை. ஆதலால் அடியார்களாகிய நாங்கள் உன் திருவடி ஒன்றையே பற்றி உன்னை விடுவதில்லை என்று சிக்கென பிடித்து வணங்கி வருகின்றோம். என்ன என்று கேட்டு எங்கள் முன்னே தோன்றி அருள் செய்வதற்கு அழகிய மென்முலைகளுடைய உமாதேவியின் வலப்பாகம் விளங்கும் ஈசா, என் இறைவா, இன்னும் உன் திரு உளம் நினைக்கவில்லையா?
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினா நினைத்தனையுமாவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்துலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தது எனைத்தது எப்புறத்தெந்தை பாதம் எய்தவே. என் மனம் உன் திருவடியை எவ்வளவு நினைக்க முடியுமோ அவ்வளவும் உன்னையே நினைத்தாலும் மனதுக்கு நீ எட்ட மாட்டாய். எல்லையற்ற மந்திரங்களை வாயினால் சொல்வதாலும் வாக்கிற்கும் நீ எட்ட மாட்டாய். வாய்ப்பேச்சினால் தினையளவு கூட ஆவது ஒன்றுமில்லை. உயர்ந்த நூல்களில் உன்னை பற்றி சொல்லும் உண்மைகளை எல்லாம் கேட்கப்படுவதே தவிர அதனாலும் உன்னை உணர முடியாது. அனைத்து உலகுமாயாகி நின்ற உன்னை ஐம்புலன்களாலும் காண இயலாது. உன் திருவடி ஒன்றே உன்னை அடையும் உண்மையான வழியாகும். என் தாயும் தந்தையுமாக நீ இருந்தும் அதனை அறியாது நான் இருக்கலாமா? உன் திருவடியான அது எவ்வளவு அளவு உடையது, அது என்னிடத்தில் எங்கு எப்புறத்தில் இருக்கின்றது என்ற உண்மையை உணர்த்த வேண்டும் ஈசனே. எய்தலாவதென்று நின்னை எம்பிராணி வஞ்சனேக்கு உய்தலாவதுன்க நன்றி மற்றொரு உண்மையின்மையின் பைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின் கண்ணொன்றும் வண்ணமில்லை ஈசனே. இறைவா, நான் உன்னை அடையும் காலம் எப்போது வரும்? இந்த வஞ்சனாகிய எனக்கு உய்வடைவதற்கு உன் கண்ணை அன்றி மற்றுமோர் மெய்ப்பொருள் ஏதும் இல்லையே. உன்னை அடையாது நான் துன்புறுவதை அறிந்த நீ என்னை பாதுகாத்து மனம் இறங்கி கருணை செய். பாவியாகிய எனக்கு இதை தவிர வேறு வழி ஏதும் தெரியவில்லை. என் இறைவா, உன்னோடு நான் ஐக்கியமாகி ஒன்றுபடுவதை தவிர வேறு உபாயம் இப்பாவிக்கு இல்லை என்பதை உணர்ந்தே ஈசா உன் பாதமே கதி என்று பற்றி கிடக்கின்றேன். ஈசனே நீ அல்லதில்லை எங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோர் பேதமின்மை பேதையேன் எம்பிரான். நீசனே நீ ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. ஈசனே எம் பெருமானே, நீ இல்லாமல் அணுவும் அசையாது. இம்மை உலகத்தும் மறுமை உலகத்தும் கூட வருவது மெய்ப்பொருள் ஒன்றை தவிர வேறு எதுவும் இல்லை. பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற எல்லோரிடத்தும் ஒரே மெய்ப்பொருள் வேறுபாடு இல்லாமல் நின்றிருப்பதை எடுத்து கூறி உன் பெருமையையே நான் பேசினேன். அறிவற்ற பேதையாகிய என்னை என் எம்பிரான் ஆன ஈசனே ஆண்டு கொண்டு என் நீசத்தன்மைகள் யாவையும் நீக்கி வைத்தான். குற்றம் ஏதுமில்லாத தூயவனாகிய நின்மலா தனக்கோர் உவமை இல்லாத தலைவனே, ஞான ஒளி பிரகாசனே, உன் ஒருவனை அன்றி வேறோர் தெய்வத்தை என் மனம் ஒருபோதும் நினைக்காது.
சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனே. வெந்து ஐயா விழுந்திலேனே உள்ளம் மெல்கி விண்டிலே எந்தையாய நின்னை இன்னும் எய்தலுற்று இருப்பனே. என் ஈசனே, மனம், செயல், கேள்வி, மொழி ஆகியவைகளை உன் வழிபாட்டுக்கு பயன்படுத்தாமலும் மனத்தின் விருப்பப்படி சீர்கெட்ட வழியில் சென்ற ஐம்புலன்களையும் உன் திருவடியில் அடக்கி தவம் செய்யாமலும் முன்பு நான் இருந்த காலங்கள் வீணாகி போனதே. முன்னை உன்னை அடையும் வழியை அறியாமல் மூர்க்க குணம் கொண்ட அறிவீலியாய் இருந்தேன். உன் திருவடியை அறிந்த பின் நான் அறிவீலியாய் இருந்ததை எண்ணி ஐயா உள்ளம் வெம்பி தீயில் வீழ்ந்து வெந்து போகவும் இதற்காக வெட்கப்பட்டு உள்ளத்திலேயே வைத்து வெதும்பி அழுதேனே தவிர அதை வெளியில் சொல்லவில்லை. இருப்பினும் என் தந்தையாகிய நின்னை இன்னமும் அடைய முடியும் என்ற நம்பிக்கையில் மெய்ப்பொருளான உன் திருவடியை பற்றியே தவத்தில் நான் உற்றிருப்பேனே. அருள் புரிவாய் ஈசா. இருப்பு நெஞ்ச வஞ்ச நேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய் மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பு முண்டு யானும் உண்டு இருந்ததுண்டதாயினும் விருப்பமுண்டு நின் கண் என் கண் என்பதென்ன விச்சையே. இரும்பு போன்ற கனமான நெஞ்சை உடைய வஞ்சகனான அடியேனையும் ஆண்டு கொண்டருளிய நினது திருவடிகள் கரும்பின் தெளிந்த சாற்றைப் போல் சுவையையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. உனது திருவடியில் நின்றபோது என்னை கலந்திருந்த ஆனந்தம் பின் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டது. ஆனாலும் அம்மெய்ப்பொருளில் ஒளியாக நீயே நின்றிருந்தாய். அதனால் யானும் இங்கு அழியாமல் இருக்கின்றேன். இங்கு உயிர் வாழவும் உணவு உண்ணவும் இருந்தபடி உழன்று வந்தாலும் உன்மீது விருப்போடே அன்பு வைத்திருக்கின்றேன். இது உன் கண், அது என் கண் என்று பார்ப்பதெல்லாம் கண்ணின் மாய வித்தையே தவிர அவன் எல்லோரிடத்தும் ஒன்றான மெய்ப்பொருளாகவே அமைந்திருக்கின்றான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.